உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து துஆ செய்வாங்களா, அல்லாஹு மர்சுக்னி ஷஹாதத ஃபீ சபீலிக் வஜஅல் மௌத்தி பலத பலத ரசூலிக். யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில ஷஹீதாகக்கூடிய பாக்கியத்தை எனக்கு குடியா அல்லாஹ் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்து ஷஹீதுடைய அந்த அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்வாங்களாம். அதே போல காலித் இப்னு வலீத் என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு சஹாபி மௌத்துடைய நேரத்துல மக்களிடத்துல சொன்னாங்க, லகது தலபுத்துல் கத்ல மலானஹு, நான் போர்ல போய் ஷஹீதாக வேண்டும் என்பதாக ரொம்ப ஆசைப்பட்டு எல்லா போர்லையும் கலந்துக்கிட்டு நான் ஷஹீதாகிறதுக்காக வேண்டி ஆசைப்பட்டு மக்களுக்கு மத்தியில சண்டை போட்டேன். என்றாலும் பலம் யுகத்தர் லி இல்லா அன் அமூத அலா ஃபிராஷி, என்றாலும் அல்லாஹு தாலா எனக்கு நாடி இருக்கிறது, என்னுடைய படுக்கையில நான் மௌத்தாக வேண்டும் என்பதாக அல்லாஹ் நாடி இருக்கிறான் என்பதாக அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டு சொன்னாங்க. என்னுடைய ஆசை என்பது அல்லாஹ்வினுடைய பாதையில போய் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஷஹீதாக வேண்டும் என்பதுதான். என்றாலும் தக்தீர் என்பது அப்படி இல்லை என்பதாக அவர்கள் கவலைப்பட்ட வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் எப்படி சொன்னாங்க, வல்லதி நஸ்ஸி பியதிஹி வதித்து அன்னி உகாத்தில ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஆசைப்படுறேன், அல்லாஹ்வுடைய பாதையில போய் நான் போர் புரியணும், ஃபஉக்தலு நான் கொல்லப்படணும், ஃபஉஹியா திருப்பி எனக்கு உயிர் கொடுக்கப்படணும், ஃபஉக்தலு திருப்பி நான் கொல்லப்படணும், ஃபஉஹியா திருப்பி நான் உயிர் கொடுக்கப்படணும், ஃபஉக்தலு மீண்டும் நான் கொல்லப்படணும். அல்லாஹ்வுடைய பாதையில போய் நான் தொடர்ந்து கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கணும், மீண்டும் எனக்கு உயிர் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும் என்பதை நான் ஆசைப்படுறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவிற்கு ஷஹீத் என்பது மிக முக்கியமான ஒரு அந்தஸ்து. அந்த அந்தஸ்தை அல்லாஹு தாலா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்திருக்கான். அந்த நேரத்தில் நடந்த அநியாயங்கள் நமக்கு கவலையை கொடுத்தாலும் அந்த நாள் என்பது கவலைக்குரிய நாளாக இருக்க முடியாது. சஹாபாக்களுடைய அந்த ஷஹாதத்துக்கெல்லாம், அவங்க ஷஹீதானதுக்கெல்லாம் நாம கவலைப்பட ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா, நாம அதை துக்கமான நாள் என்பதாக நாம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா, வருடத்துல அதிகமான நாட்கள் துக்கமான நாட்களாகவே ஆகிவிடும். பல சஹாபாக்கள் பல்வேறு தருணங்கள்ல ஷஹீதாயிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள்ல ஷஹீதாயிருக்கிறாங்க. எல்லா ஷஹாதத்துக்குமே நாம இது துக்கமான நாள் துக்கமான நாள் என்பதாக நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா, வருடத்துல அதிகமான நாட்கள் நமக்கு துக்கமான நாட்களாகவே ஆகிவிடும். கண்ணியத்திற்கு